கவிஞர் தாமோ மாவட்ட பொருளாளர், தாமு ஏசகா திண்டுக்கல் மாவட்ட பொருளாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஸ்ரீ விசாலாட்சி மகளிர் கல்லூரி உதவி பேராசிரியர் மதிப்புமிகு ரா பவித்ரா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கதைகள் இல்லையெனில் வாழ்க்கை ஏது எனும் தாஸ்தாயோஸ்கின் வார்த்தைக்கு ஏற்ப கதை சொல்லி மதிப்புமிகு எம் சாகிதா பானு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் வரிகளுடன் உடுமலை இலக்கிய களம் 20வது சந்திப்பில் வருகை தந்திருக்கும் அனைத்து ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் தமிழ் பருக வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று கவிஞர் தாமு அவர்கள் எழுதிய பகலை தொடாத வெளிச்சம் கவிதை நூல் பற்றி விமர்சனம் செய்ய வந்திருக்கும் கவிஞர் தோழன் ராஜா அவர்களையும், ஏற்புரை ஏற்க வந்திருக்கும் திண்டுக்கல் மாவட்ட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க மாவட்ட பொருளாளர் கவிஞர் மதிப்புமிகு தாமு அவர்களையும், எழுத்தாளர் PS Daniel எழுதி வழக்கறிஞர் எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் இரா முருகவேல் அவர்கள் மொழிபெயர்த்த எரியும் பனிக்காடு நூல் பற்றி விமர்சனம் செய்ய வந்திருக்கும் விசாலாட்சி மகளிர் கல்லூரி உதவி பேராசிரியர் மதிப்புமிகு இரா பவித்ரா அவர்களையும், தேனி சீருடையான் அவர்கள் எழுதிய அவளும் அவனும் சிறுகதை பற்றி இங்கே நமக்கு சிறுகதை கூற வந்திருக்கும் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த மதிப்புமிகு எம் சாகிதா பானு அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று உடுமலை இலக்கிய களம் சார்பில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.